Hello students, welcome to KalaQ Academy. நான் வந்து இந்த ஒரு ஷார்ட்ஸ் இப்போ அப்லோட் பண்ணியிருந்தேன். CURRENT AFFAIRS, static GK, அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தில் பெண்களின் பங்கு, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இதுக்கு வந்து நீங்க முற்றம் அப்படின்னு ஒரு மேகசின் படிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மேகசின் ஃப்ரீ டவுன்லோட் ஆப்ஷனும் இருக்கு. இது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி காட்டுறேன், சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, கூகுள்ல போயிட்டு முற்றம் மேகசின், MUTRAM முற்றம். தமிழ் டைப்பிங் இருந்துச்சுன்னா தாராளமா தமிழ்லையும் பண்ணலாம். முற்றம் அப்படின்னு பண்ணிக்கோங்க. முற்றம் மேகசின் நான் போட்டிருக்கேன், கூகுள்ல சர்ச் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? சர்ச் பண்ணோடனே இந்த காட்டுது பாருங்க, இந்த முற்றம் அப்படின்னு வரும், சரியா? இந்த இருக்கு இல்லையா, TNCW CDW, இந்த முற்றம் அப்படின்னு வருமா? இதை அப்படியே கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்ப கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு என்ன வருது பாருங்க. September 2025 magazine, August 2025 magazine, July 2025 magazine, இது எல்லாமே காட்டும், ஓகேங்களா? இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, நம்மளால செப்டம்பர் மேகசினே டவுன்லோட் பண்ண முடியும். எப்படி பண்றது அப்படின்னா, இந்த மேலும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. இப்ப கிளிக் பண்ண உடனே என்ன வருது அப்படின்னா, கீழே ஒரு சிம்பிள் தெரியுதுங்களா? நீங்க மொபைல்ல பண்ணாலும் இதே ப்ராசஸ் தான். மொபைல்ல பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். அந்த சைட்ல கூகுள் குரோம் ப்ரௌசர்ல மேல 3 டாட் இருக்கும் பாத்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு ஒன்று வரும். அதை மட்டும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த கீழே டவுன்லோட்னு ஒரு சிம்பிள் காட்டுது பாருங்க, தெரியுதா? இந்த வலது கை பக்கம் கை வச்சிருக்கேன் பாருங்க, இந்த கீழே டவுன்லோட்னு ஒரு சிம்பிள் இருக்கும். இதை இப்படி கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டவுன்லோட் ஆயிடும், ஓகேங்களா? நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சதுனால உங்களுக்கு அதை காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து செப்டம்பர் 2025 மேகசின். அபிஷியலா இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கேன்ல, அதுல அப்படியே டவுன்லோட் பண்ணதான். இது என்ன அப்படின்னா, ஒரு சில பேருக்கு நெட்வொர்க் ஸ்பீடா இருந்தா உடனே டவுன்லோட் ஆயிடும். நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்பீடு கம்மியா இருந்துச்சுன்னா டவுன்லோட் ஆக லேட் ஆகும். மற்றபடி டவுன்லோடு கண்டிப்பா ஆயிடும். நான் மொபைல்லையும் பண்றேன், இதுலையும் பண்ணிட்டேன், ரெண்டுமே உங்களுக்கு பண்ணதான் காட்டுறேன். இப்போ இந்த முற்றம் அப்படிங்கிறது 2025 செப்டம்பர் மேகசின், சரிங்களா? இப்போ இதுல நீங்க கீழே எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பாத்துக்கோங்க, ஈவேரா மணியம்மையாரோட வாழ்க்கையை பத்தி இதுல கொடுத்துருக்காங்க. இது போக என்னென்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு இதை பாட்டு, ஏற்கனவே டவுன்லோட் ஆனதுனால மறுபடியும் டவுன்லோட் பண்ணுவாங்க கேட்க நான் கேன்சல்னு கொடுத்துட்டேன், ஏற்கனவே டவுன்லோட் பண்ணியிருக்கேன் அதனால. ஓகே, முத பாருங்களேன், முக்கியமான பார்ட்டு தோழி விடுதிகள், கரெக்டா? பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகள். இது எங்க பாக்குறோம்? unit9ல சமூக நலத்திட்டங்களின் பங்குன்னு ஒண்ணு இருக்கா? சமூக பொருளாதார வளர்ச்சியில சமூக நலத்திட்டங்களின் பங்கு, தோழி விடுதி. இது அப்படியே நீங்க மெயின்ஸ் கண்டென்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா தெளிவா டேட்டோட கொடுத்துருப்பான், 28/5/2019 அப்படிங்கிற டேட்டோட தெளிவா கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த விடுதிகள்ல என்னென்ன சிறப்பம்சம் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, போராட்டங்களை வாழ்க்கையாக்கி கொண்ட அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையாரோட வாழ்க்கை வரலாறு. இதே மாதிரி இதுக்கு முந்தின மேகசின் நினைக்கிறேன், அதுல வந்து தில்லையாடி வள்ளியம்மை பத்தி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு முந்தின மேகசின்ல தர்மாம்பாலோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோ கொடுத்திருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து unit8லயும் யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறேன். இப்ப இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஈவேரா மணியம்மையார் அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்கள பத்தின டேட்டா எல்லாமே இருக்கும்.
இத்தனையும் ஃப்ரீயா கிடைக்குது, அதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு எதுக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல இந்த பிங்க் ஆட்டோ இருக்குல்ல, அதே மாதிரி இந்த மதி அங்காடி இருக்குல்ல, அதை பத்தியும் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து நிமிஷம் இருங்க. சுய உதவி குழு உறுப்பினர்கள். ஓகே, இப்போ இந்த மேகசின்ல வந்து நம்ம தோழி விடுதி பார்த்தோமா, இதுக்கு முந்தின மேகசின் எடுக்கிறேன் பாருங்க. இது வந்து ஆகஸ்ட் மேகசின். இந்த ஆகஸ்ட் மேகசின்ல என்ன இருக்குன்னு பாப்போமா? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு அதை நான் ஸ்க்ரோல் பண்ணியே காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க, இன்னுயிர் காப்போம் திட்டம். ஸோ ஒவ்வொரு மேகசின்லயும் ஒவ்வொரு திட்டம் இருக்கும், அதை டீட்டெயில்டா டேட் வைஸா போட்டிருப்பாங்க. 2021 டிசம்பர் 18ஆம் தேதி தொடங்கி வச்சிருக்கிறாரு, எங்க தொடங்கினாரு எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டேட் வைஸா இருக்கும். இதுல என்னென்ன சிறப்பம்சம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்ப ஒவ்வொரு மேகசின்ல ஒவ்வொரு ஸ்கீம் இருக்கு. ஒரு ரோல் ஆஃப் உமன் பத்தி கொடுத்திருக்கிறாங்க. இது போக பாத்தீங்க அப்படின்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்பை பத்தியும் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாருங்க, பெண் உரிமை போராளி தர்மாம்பாள் பத்தி போட்டிருக்காங்களா? நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு மேகசின்லயும் ஒரு பெண் உரிமை போராளி, ஒரு பெண்களை பத்தி போட்டிருப்பாங்க. இதுல தர்மாம்பாள் பத்தி போட்டிருக்காங்க பாருங்க. தர்மாம்பாள் எங்க பிறந்தாங்க, சித்த மருத்துவரா இருந்தாங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? இது வந்து ஒரு பொக்கிஷ மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டேட்டா உள்ள ஒரு புக்கு. அதனால இதை நல்லபடியா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்ப இது வந்து நம்ம ஆகஸ்டுக்கு பாக்குறோமா? ஓகே, இன்னொன்னு காட்டுறேன் பாருங்க. இதுல நிறைய இருக்கும், நான் வந்து உங்களுக்கு ஒன்னொன்னா காட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஓகே, ஜூலை பார்ப்போம் அடுத்து. இது நீங்க மொபைல்ல, லேப்டாப்ல, சிஸ்டம் எதுல வேணா டவுன்லோட் பண்ணிக்கலாம், எல்லாத்துலயும் இருக்கும். ஓகேங்களா? இதுல பாருங்க, மேரி கியூரி பத்தி குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. அடுத்து இதுல அப்படியே கீழே வாங்க. முதல்ல ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னோமா, இதுல என்ன திட்டம்னு பார்ப்போம். இந்த பாருங்க, கர்ப்பிணி பெண்களை காக்கும் திட்டம். சோ இன்னும் ஒரு மேகசின்ல பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம் போட்டிருக்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு மேகசின்லயும் ஒவ்வொரு ஸ்கீம் இருக்கு. இது வந்து நம்ம ரெஃபர் பண்ணி நெட்ல சர்ச் பண்ணி நியூஸ் பேப்பர்ல பார்த்து எந்த தேதின்னு பாக்குறத விட இவங்க தெளிவா கொடுத்துருக்குறாங்க. அதனால பாத்தீங்கன்னா இது தெளிவா எல்லாத்துலயுமே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்கீமுமே எந்த வருஷம் தொடங்குனது அப்படிங்கிறதோட தெளிவா போட்டிருப்பாங்க. இங்க பாருங்க, 2/5/1989 அறிவிக்கப்பட்டது. எது? முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம். நம்ம 1989 தானே பாக்குறோம். அவங்க தெளிவா எந்த தேதின்னு முதல் கொண்டு குறிப்பிட்டுட்டாங்க. குறிப்பிட்டுட்டு ஆவணங்கள் என்ன எல்லாமே இருக்கும் இதுல. கரெக்டா? இதுல யாரை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா மேரி கியூரியை பத்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மேகசின்லயுமே ஒவ்வொருத்தரை பத்தி டேட்டா இருக்கு. முக்கியமா ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பேஜ். சரியா? இப்ப நம்ம எது வரைக்கும் பார்த்திருக்கோம்னா ஜூலை வரைக்கும் பார்த்திருக்கோமா?
ஓகே, இருக்கு இல்லையா, ஜூன். இது டவுன்லோட் ஆக ஒரு சில பேருக்கு சீக்கிரம் ஆகும், ஒரு சில பேருக்கு லேட் ஆகும். இந்த மேலும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஓகே, எனக்கே கொஞ்சம் ஸ்லோவாகுது டவுன்லோட் அப்படிங்கிற சிம்பிள். ஓகே, ஏன்னா எனக்கு வந்து மொபைலில் பண்ணும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், மொபைலில் எனக்கு நல்லாவே ஸ்பீடாகவே இருந்துச்சு, டக்கு டக்குன்னு டவுன்லோட் ஆச்சு. பட் நான் சிஸ்டமில் பண்ணும்போது கொஞ்சம் லேகிங்காக இருக்குது. சரியா, நான் இதில் வந்து டவுன்லோட்னு கொடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அது வந்து எனக்கு டவுன்லோடே ஆகுது. இன்னும் ஸ்டார்ட் ஆகவே இல்லை டவுன்லோட். ஓகே, ஒன்றும் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு எந்த மேகசின் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பட் எல்லாத்தையுமே பார்க்கறது நல்லது. எதுக்கு இதை குறிப்பிட வரேன் அப்படின்னா, ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஸ்கீம் அவனே முன்னாடியே குறிப்பிட்டிருக்கான் பாருங்க. இதுல வந்து உலகையே திரும்பி பார்க்க வைத்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் குறிப்பிட்டிருக்காங்களா? இங்கே பாருங்க, தமிழ்நாடு பட்ஜெட்ல மகளிருக்கான அறிவிப்பு என்ன. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மகளிருக்காக மகளிர் கொண்டாட்டம், அதுல இருக்க ஸ்கீம்ஸ். இதுல பாத்தீங்க அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டியை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா நாகமையாரை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மேகசின்லயும் ஒரு ஸ்கீம் இருக்கும், ஒரு பெண்களை பத்தி குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மேகசினை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த மேகசின் பத்தி வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கே இன்னும் டவுன்லோட் ஆகலை. நான் ஜூலை கொடுத்தது டவுன்லோட் ஆகலை எனக்கே இன்னும். சாரி, ஜூனுக்கு கொடுத்தது இன்னும் டவுன்லோட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஜூன், ஏன்னா சில நேரம் சிஸ்டம்ல பண்ணும்போது கொஞ்சம் லேகிங்காக இருக்கு. பட் மற்றபடி நீங்கள் மொபைலில் பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. சிஸ்டமில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் லேகிங்காக தான் இருக்குது. மற்றபடி டவுன்லோட் ஆகிடும், டவுன்லோட் ஆகாமலாம் இருக்காது, டவுன்லோட் ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்படி யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானே பண்ணுறேன். இதில் முக்கியமாக நீங்கள் மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி அந்த டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு ஒன்று, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் மொபைலில் பண்ணும்போது இதான் பண்ணேன், கொஞ்சம் ஈஸியாக வந்துச்சு.
ஓகே, மொபைலில் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு டேட்டா கிளிக் பண்ணுங்க. சைடில் இந்த டெஸ்க்டாப் சைட்ஸ்னு ஒன்று வருதா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். டவுன்லோட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். சரியா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த மந்த்து, ஜூன் மந்த்துக்குரிய இதழ். இந்த ஜூன் மந்த்துக்குரிய இதில் பார்த்தீங்க அப்படின்னா காலை உணவு திட்டம் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதனால டவுன்லோட் பண்ணுறதுக்கு இப்போ நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேகசின் 2 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமே ஆகுது. சரியா? இந்த இருக்கு இல்லையா, காலை உணவு திட்டம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை பள்ளி, எல்லா டேட்டாவும் இதில் தெளிவாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மெயின்ஸ் படிக்கிறவங்க நல்லாவே இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் மெயின்ஸுக்கு எழுதுங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை பற்றி குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னா இந்த குறிப்பிட்டிருக்காங்களா? ஸோ அதனால் நம்ம கொடுக்கறது எல்லாமே இதில் என்ன இருக்கோ அது உண்மையை அப்படியே சொல்கிறோம். சரியா? வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. Thank you.